ஒரு நிமிஷம் கேளுங்க. ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. எல்லா இடத்துலையும் இறைவன் வியாபிச்சிருக்காரு அப்படின்னா கோயிலுக்கு ஏன்பா போறீங்க நீங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. கேள்வி வந்து நியாயமாக தான் இருக்கு இல்லையா? தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்றோம், அப்புறம் கோயில் இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. இந்த கேள்வியை வந்து காஞ்சி பெரியவர் வந்து அழகா ஒரு பதில் சொல்றாரு. என்னன்னா, சரிப்பா, உடம்பு பூரா உனக்கு ரத்தம் ஓடுது, ஆனால் உனக்கு ரத்தம் கொடுக்கணும்னாலோ உங்ககிட்ட இருந்து ரத்தம் எடுக்கணும்னாலோ ஏதாவது ஒரு இடத்துல ஊசியை போட்டு தானே எடுக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு இடம் தான், ஒரு புள்ளியிலேருந்து தான் அது வருதுங்கிறதுனால தான் இறைவனை வந்து கோவிலில் அந்த போய் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. உனக்குள்ளும் இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்காங்கிறது அது உண்மை. ரெண்டாவது கேள்வி கேட்கப்பட்டது அவர்கிட்ட என்னன்னா, இறைவன் சாப்பிட்றது இல்லை அப்படிங்கிறனால தானே நீங்கள் பிரசாதம் கொண்டு போய் வைக்கிறீங்க, அவர் எடுத்து சாப்பிட்டுறாருன்னா நீங்கள் வைப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு அவர் என்ன பதில் சொல்றாருன்னு எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது அவரோட சிஷ்யனை கூப்பிட்டு ஒரு வேதத்துலேருந்து ஒரு புக்கை எடுத்து கொடுத்து, இதை நீ படித்து மனப்பாடம் பண்ணிட்டு சொல்லு அப்படின்ட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வாங்குறாரு. அந்த சிஷ்யனும் அதை படித்து மனப்பாடம் பண்ணிட்டு இவர்கிட்ட வந்து, இந்த யார் கேள்வி கேட்டாங்களோ அவங்களும் அங்கேயே இருக்காங்க, இப்போ நீ மனப்பாடம் பண்ணது சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் பெரியவர், காஞ்சி பெரியவர். அந்த சிஷ்யனுமே மனப்பாடம் பண்ணதை அழகா ஒப்பிக்கிறான். அப்போ அந்த கேள்வி கேட்டார் இல்லையா பிரசாதத்தை பத்தி, அவர்கிட்ட இந்த புஸ்தகத்தை கொடுத்து, இந்த புஸ்தகத்துல அந்த வார்த்தை வந்து இந்த சீடனுக்கு போய் சேர்ந்தாச்சு இல்லையா, அப்போ அந்த புஸ்தகத்தை அந்த வார்த்தை இருக்கக்கூடாது இல்லையா, இருக்கா பாருங்க அப்படின்னாரு. உடனே அது எப்படி அச்சடிக்கப்பட்டது எங்க போகும் அப்படின்னு இவர் கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ அவர் காஞ்சி பெரியவர் பதில் சொல்றாரு, படைக்கப்பட்டதுல வாசம் இறைவனுக்கு போய் சேரும், பாக்கி இருக்கிற பிரசாதம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கப்படும். இதுதான் அவர் வந்து உணவை உணவா எடுத்துக்கணும் அப்படின்னு இல்லை, அந்த வாசனையை அவர் எடுத்துக்கிறார், அது அதுவே வந்து இறைவனுக்கு படைக்கப்பட்டது அப்படின்னு அழகா பதில் சொன்னார். எவ்வளோ ஒரு ஆழமான வார்த்தைகள் இல்லை. Thank you so much. Bye bye.